தமிழ்நாட்டில் போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு எதிராக திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுகவின் சார்பில் திருத்தங்கல் பகுதியில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. இப்போராட்டத்தில் திமுக அரசு போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறியதாக கண்டன முழக்கங்களை அதிமுகவினர் எழுப்பினர். மேலும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இப்போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உட்பட திரளான அதிமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.